السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الهاشمي وعلى آله وأصحابه البررة الكرام وعلى سائر الأنبياء والمرسلين والملائكة المقربين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال أيضا: ومن أصدق من الله قيلا. <clears throat> قال النبي صلى الله عليه وسلم: عليكم بالصدق فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجنة. وما يزال الرجل يصدق ويتحرى الصدق حتى يكتب عند الله صديقا. وإياكم والكذب فإن الكذب يهدي إلى الفجور وإن الفجور يهدي إلى النار. وما يزال الرجل يكذب ويتحرى الكذب حتى يكتب عند الله كذابا، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழிமுறைகளை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபாஉ தாபீன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், மேலும் இந்த ஜுமாவினுடைய வெகுமதிகளை பெற்றுக்கொள்வதற்காக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு நல்ல செயலையும் நல்ல பண்பையும் விட்டுவிடாமல் தான் போதித்தவை அனைத்தும் நல்லதாக இருந்த போதிலும் எதுவெல்லாம் ஏற்கனவே மனித சாம்ராஜ்யத்திற்கு, மனித சமூகத்திற்கு, மனித சமூகத்துடைய வளர்ச்சிக்கு, உலகத்தினுடைய அமைதிக்கு, நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய எத்தனை பண்புகள் இருக்கின்றனவோ அத்தனையும் இஸ்லாம் ஆமோதித்திருக்கிறது, அனுமதித்திருக்கிறது, அங்கீகரித்திருக்கிறது, அதை வரவேற்றிருக்கிறது, அந்த விஷயங்களை ஊக்குவித்திருக்கிறது. அதில் ஒரு பண்புதான் உண்மை, வாய்மை என்று சொல்லக்கூடிய உண்மை. உண்மையை பேசுதல், உண்மையாக இருத்தல் என்பது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய பல்வேறு உன்னதமான பண்புகளில் ஒன்று என்றலாம். அதே போன்று உண்மை என்பது இஸ்லாம் போதிப்பதனால் மட்டுமல்ல, மனித சமுதாயத்தில் யாரெல்லாம் மிகப்பெரிய அங்கீகாரத்தில் இருக்கின்றார்களோ, நல்லொழுக்கமுடையவர்களாக, நற்குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் எடுத்தாளுகின்ற ஒரு பண்பு இந்த உண்மை. ஒரு மனிதன் ஒரு சமுதாயத்தில் நற்பேர் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், மனிதர்களுக்கு மத்தியிலே அங்கீகாரம் பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமூகத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால், மக்கள் அவனிடத்திலே மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு பண்பு உண்மை என்பது. ஆகையினால்தான் நம்முடைய பல்வேறு அரசு அலுவலகங்களிலும் எழுதப்பட்டிருக்கும் வாய்மையே வெல்லும் என்பதாக. உண்மைக்கென்று அவ்வளவு முக்கியத்துவத்தை மனித சமுதாயம் வழங்கி இருக்கிறது. அதைவிட கூடுதலான முக்கியத்துவத்தை இஸ்லாம் வழங்குகிறது என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உண்மையை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், அலைக்கும் பிஸ்ஸித்க், மக்களே உண்மையை பற்றி கொள்வீராக, உண்மை பேசுவதை, உண்மையாய் இருப்பதை நீங்கள் பற்றிக் கொள்வீராக. ஃபஇன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர், உண்மை என்பது நல்ல பண்பு மாத்திரமல்ல, நல்ல செயல்களின் பக்கம் வழிநடத்தக்கூடியது, வழிகாட்டக்கூடியது. உண்மையை பேசுவர் நல்ல செயலை செய்வதற்கு அது வழிகோலும் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்து சொன்னார்கள், வ இன்னல் பிர்ர, நன்மையான காரியம் இது எங்கு கொண்டு போய் சேர்க்கும்? இலல் ஜன்னா, சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும். உண்மை என்பது ஒரு உயர் பண்பு மாத்திரமல்ல, சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடிய அளவிற்கு வல்லமையுள்ள ஒரு பண்பு என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போன்று சொல்லுகிறார்கள், வமா யஸாலு ரஜுலு யஸ்துகு வ யதஹர்ரா அஸ்-சித்க ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி சித்தீகா. ஒரு மனிதன் உண்மையையே பேசிக் கொண்டிருக்கின்றான், உண்மையையே தேர்வு செய்கின்றான், உண்மையிலேயே திளைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே உண்மையாளன் என்பதாக எழுதப்படுகிறான். வ ஈயாக்கும் வல் கதிப், அடுத்து சொன்னார்கள், பொய்யை விட்டு தவிர்த்திருங்கள், பொய்யை விட்டு விலகி இருங்கள், பொய்யை கைவிட்டு விடுங்கள். ஃபஇன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர். பொய் எதை எங்க கொண்டு போய் சேர்க்கும், எங்க கொண்டு போய் தள்ளும்? பாவகரமான காரியங்களிலே கொண்டு போய் தள்ளும். பொய் என்பது அது வெறுமனே சொல்லோடு முடியக்கூடியதல்ல, அது வெறுமனே ஒரு தீய பண்பு மாத்திரம் அல்ல. அப்படி பொய் பேசக்கூடிய பண்புடையவர் செய்யக்கூடிய காரியங்கள் தீமையானதாக இருக்கும், தகாத காரியங்களாக இருக்கும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். அந்த தகாத காரியங்கள், அந்த பாவகரமான காரியங்கள் ஒரு மனிதனை நரகத்திலே கொண்டு போய் தள்ளும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததோடு மேலும் சொல்லுகிறார்கள், வமா யஸாலு ரஜுலு யக்திபு வ யதஹர்ரல் கதிப. ஒரு மனிதன் பொய் பேசுகின்றான், பொய்யையே தேர்வு செய்கின்றான். ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாபா. அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வினுடைய பட்டியலிலே அந்த மனிதன் பொய்யன் என்பதாக எழுதப்படுகிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆக உண்மையை பேசுவது நல்ல செயல்களுடைய அடித்தளமாக இருக்கிறது. பொய் என்பது அது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு சொல் அல்ல, அது ஒரு தகாத காரியங்களுக்கு ஒரு விதையாக இருக்கிறது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே தெளிவாக கூறியுள்ளார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யுல்மனூ லி சித்தம் மின் அன்ஃபுசிக்கும். நீங்கள் 6 விஷயங்களுக்கு எனக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், 6 விஷயங்களை செய்வோம் என்பதாக நீங்கள் உத்தரவாதம் தாருங்கள். அல்மனு லக்குமுல் ஜன்னா, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை உத்தரவாதம் தருகிறேன். 6 விஷயத்துக்கு நீங்க கேரண்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதாக நான் கேரண்டி வழங்குகிறேன் என்பதாக சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்துகு இதா ஹத்தஸ்தும், பேசும் பொழுது உண்மையை பேசுங்கள், பொய்யை கலந்து விடாதீர்கள், உண்மையை மட்டும் பேசுங்கள். வஅவுஃபு இதா வஅத்தும், யாருக்கேனும் வாக்குறுதி அளித்தால் அதை நிறைவேற்றுங்கள். இன்றைக்கு இந்த 2 விஷயமும் இந்த காலத்தில் அருகி போன 2 விஷயங்கள். பேச்சில இன்னைக்கு யார்கிட்டையுமே உண்மை என்பது மிக கம்மியாக இருக்கு. உண்மையே பேசினாலும் அதுல பொய் கலக்காம இல்லை, அது நமக்கு ஒரு சகஜமாயிருச்சு. வெறும் உண்மையே மட்டும் பேச முடியுமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். வஅவுஃபு இதா வஅத்தும், அதே போன்று வாக்குறுதியை நிறைவேற்றுதல், இதுவும் அருகி வருகின்ற பண்புகளில் ஒன்று. 10 மணிக்கு வர்றோம்னு சொன்னா 10 மணிக்கு தான் கிளம்புறது. கேட்டா 10 மணிக்கு வர்றோம் தானே சொன்னோம். இதெல்லாம் இது இஸ்லாம் வழங்கக்கூடிய வரவேற்கின்ற பண்புகள் அல்ல. வஅவுஃபு இதா வஅத்தும், சின்ன வாக்குறுதிகளாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டும். 6 விஷயங்களிலே இரண்டாவது வாக்குறுதி அளித்தால் நிறைவேற்ற வேண்டும். அடுத்து சொன்னார்கள், வ இதா துமின்தும் வஹ்ஃபது ஃபுரூஜ் வ இதா வஅவுஃபு வஅதகும் வ இதா துமின்தும். அதே போன்று உங்களிடத்திலே அமானிதங்கள் ஒப்படைக்கப்பட்டால், உங்களிடத்திலே உங்களை நம்பி அமானிதங்களை வழங்கினால் அத்து, அதை நல்ல முறையில் நிறைவேற்றி விடுங்கள், அதை மறுத்து விடாதீர்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இவர்களை விட ஒரு உன்னதமான எடுத்துக்காட்டை வரலாறு கண்டதில்லை. எந்த அளவுக்கு அமானிதத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள். அதை உரியவர்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். ஒரு நகரத்தை வெற்றி கொள்வது, ஒரு ஊரை வெற்றி கொள்வது என்பது அந்த ஊரினுடைய மொத்த சொத்தையும் கையகப்படுத்துவதற்கு சமம். அதுதான் வெற்றி கொள்வது என்பது. போர் செய்தோ போர் செய்யாமலோ ஒரு ஊரை மிகைப்பது வெற்றி கொள்வது என்றால் அதனுடைய அனைத்தையும் தனதாக்கி கொண்டார்கள் என்பதுதான் அர்த்தம். அப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட பொழுது அன்றைக்கு சாவியை வைத்திருந்த உஸ்மான் என்ற ஒரு சஹாபி, உஸ்மான் இப்னு மதுஊன் என்ற ஒரு சஹாபி இடத்திலே அந்த சாவி இருந்தது, காபத்துல்லாஹ்வுடைய சாவி இருந்தது. அதை வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்து தொழுகிறார்கள். சில சஹாபாக்களும் உள்ளே நுழைந்து தொழுதார்கள். தொழுது விட்டு வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழு உரிமையும் இருக்கிறது காபத்துல்லாஹினுடைய சாவியை தன்னகத்தே வைத்துக் கொள்வதற்கு அல்லது தான் விரும்பியவர்களிடத்தில் அதை ஒப்படைப்பதற்கு முழு அதிகாரம், முழு சுதந்திரம் இருந்தது. ஆனால் வெளியே வரும் பொழுது ஒரு ஆயத்தை ஓதி கொண்டு வந்தார்கள். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாதி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உத்தரவிடுகின்றான். என்ன உத்தரவிடுகின்றான்? அன் துஅத்துல் அமானாதி இலா அஹ்லிஹா, அமானித பொருட்களை அவர்களுக்கு உரியவர்களிடத்திலே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் உத்தரவிடுகின்றான் என்ற வசனத்தை ஓதிய வண்ணம் எந்த சஹாபியிடத்தில் அந்த சாவியை பெற்றுக்கொண்டு, எந்த நபரிடத்தில் அந்த சாவியை பெற்றுக்கொண்டு சென்றார்களோ அதே நபரிடத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹினுடைய சாவியை ஒப்படைத்தார்கள். முழு அதிகாரம் இருந்தது. மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. மக்கா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளுகையின் கீழ் வந்து விட்டது. அதில் காபத்துல்லாவும் அடங்கும். அவர்கள் சாவியை வாங்கி விட்டார்கள். இப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அதை நிர்வகிப்பதற்கு சொந்தக்காரர். இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக உள்ளே தொழுது விட்டு வெளியே வந்து அந்த நபரை கூப்பிட்டு, அப்பொழுது வரை இஸ்லாத்தை தழுவவில்லை, அந்த நபரை கூப்பிட்டு அந்த சாவியை ஒப்படைத்தார்கள் என்பது வரலாறு. இதைத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்து இதா துமின்தும், உங்களிடத்தில் அமானிதங்கள் வழங்கப்பட்டால், யாரேனும் உங்களுடைய நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைத்து ஏதேனும் ஒரு பொருளை வழங்கினால் அதை மாற்றி விடாதீர்கள், அதை அப்படியே ஒப்படையுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், அடுத்து உங்களுடைய மர்ம உறுப்புகளை தவறான பிரயோகங்களிலே விட்டும் பாதுகாத்திடுங்கள். அல்லாஹ் எதை உங்களுக்கு ஆகுமாக்கி இருக்கிறானோ, எதை அனுபவிப்பதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றானோ அந்த வகையிலே தவிர தவறான பிரயோகங்களில் இருந்து உங்களுடைய மர்ம உறுப்புகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கல்லு அபுசாரக்கும், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். தவறான, அனுமதிக்கப்படாத, ஹராமான விஷயங்களை நீங்கள் பார்க்காதீர்கள், தடுத்துக் கொள்ளுங்கள், தாழ்த்திக் கொள்ளுங்கள். வகுஃபு ஐதியக்கும், பிறருக்கு இடையூறு இல்லாமல், பிறருக்கு கஷ்டம் தராத வண்ணம் உங்களுடைய கைகளை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக 6 விஷயத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த 6 விஷயங்களை நாம் செய்தால் என்ன கிடைக்கும்? அல்மனு லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கத்தை நான் உத்தரவாதமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளில் முதலாவது சிதுக் உஸ்துகு, உண்மையை பேச வேண்டும், உண்மையாய் இருக்க வேண்டும் என்பது இந்த நபிமொழியுடைய சாரம்சம். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கப்பட்டது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து விட்டதற்கு பின்னால் பெருமானாருடைய போதனைகளை சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே கலந்துரையாடிக் கொள்வார்கள். ஏதேனும் ஒரு புது விஷயம் யாருக்கேனும் கிடைத்திருக்கலாம் என்ற ஆவலோடு கலந்துரையாடிக் கொள்வார்கள். அப்படி ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கப்பட்டது, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயங்களிலேயே விசித்திரமான, உங்களுக்கு மிகவும் பிடித்த, உங்களுடைய மனதை தொட்ட ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கிறதா, இருந்தால் கூறுங்கள் என்று சொன்னதற்கு அவர்கள் சொன்னார்கள், ஒன்று இருக்கிறது, தாமா யுரீபுக் இலா மாலா யுரீபுக், சந்தேகத்திற்குமான விஷயங்களை விட்டுவிடுங்கள். இலா மாலா யுரீபுக், எதிலே சந்தேகம் இல்லையோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று சொன்னார்கள், ஃபஇன்ன சித்க தமானீனத்துன் வ இன்னல் கிஸ்ப ரீபத்துன். இரண்டாவது விஷயமாக சொன்னார்கள், உண்மை அதிலே நிம்மதி இருக்கிறது, பொய் அதிலே உறுத்துதல் இருக்கிறது. உண்மையிலேயே நடப்பு விஷயம் அதுதான். உண்மையை சொன்னா எதற்கும் பயப்பட தேவையில்லை. மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லைன்ட்டு எப்படி வேணாலும் மனிதன் உண்மையை சொல்லிவிட்ட மனிதன், அது கசப்பாக இருந்தாலும் கூட நிம்மதியாக இருந்து விடலாம். ஆனால் பொய்யை சொல்லி ஒரு விஷயத்தை சாதிக்க நினைத்தால், செய்ய நினைத்தால் அவனை அந்த பொய் உறுத்தி கொண்டே இருக்கும். எங்கே பிடிபட்டு விடுவோமோ, அகப்பட்டு விடுவோமோ, இழிவை சந்திக்க நேரிடுமோ என்பதாக ஒரு மனிதனுக்குள் உறுத்தி கொண்டே இருக்கும். இதை சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களிலேயே இரண்டு என்னுடைய மனதை தொட்ட விஷயம், ஒன்று சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை செய்யக்கூடாது, மற்றொன்று உண்மையிலே நிம்மதி இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது, பொய்யிலே உறுத்தல் இருக்கிறது, ஒரு விதமான சந்தேகம், ஒரு பதட்டம் இருக்கிறது என்பதாக ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். அதே போன்று ஹதரத் லுக்மான் முஅத்தா இமாம் மாலிக் என்ற ஒரு ஹதீஸ் கிதாபிலே ஒரு இடத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்வார்கள். லுக்மானே ஹக்கீம் நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய ஒரு அறிஞர், ஒரு தத்துவவியலாளர். அவர்களுடைய பெயரில அல்லாஹ் தாலா ஒரு சூறாவை இறக்கியிருக்கின்றான். அவர்களுடைய சில உபதேசங்களையும் குர்ஆனில் அல்லாஹ் தாலா பதிவு செய்திருக்கின்றான். 21வது ஜுசுவில சூரா லுக்மான் என்ற ஒரு அத்தியாயம் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே அவர்கள் செய்த தன்னுடைய மகனுக்கு செய்த சில உபதேசங்களை அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கின்றான். அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்ற ஒருவர் ஹஜ்ரத் லுக்மான் ஹக்கீம் அவர்கள். நபி என்பதாக எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஒரு நல்ல ஒரு தத்துவியலாளராக இருந்தார், நல்ல ஒரு மேதையாக இருந்தார் என்பதாகத்தான் மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, இவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்தை தாங்கள் பெறுவதற்கு என்ன காரணம்? இவ்வளவு ஒரு உயர்ந்த தரத்தை நீங்கள் அடைந்துள்ளீர்களே, அல்லாஹ்வே போற்றும் வண்ணம், அல்லாஹ்வே உங்களை சிலாகித்து கூறும் வண்ணம் ஒரு உயர் தரத்தை அடைந்ததற்கு என்ன காரணம் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், மூன்று விஷயத்தை குறிப்பிட்டார்கள். சிதுகுல் ஹதீஸ், முதலாவது பேச்சிலே உண்மை, சொல்லும் சொல்லில் உண்மை, வ அதாஉல் அமானா, அதே போன்று அமானிதத்தை நிறைவேற்றுவது. அடுத்ததாக சொன்னார்கள், வ தர்க்கு மாலா யானீனி, எனக்கு தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் அதை விட்டு விடுவது. இதுவும் இன்னைக்கு பல்கி பெருகி போயிருக்கின்ற ஒரு விஷயம். எது நமக்கு தேவையில்லையோ அதுல மூக்க நுழைச்சு அதுல கருத்து சொல்லி அதை விமர்சித்து அதை கமெண்ட் செய்யக்கூடிய ஒரு வழக்கம் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே பெருகி கொண்டே போகிறது. நமக்கு சம்பந்தம் இல்லை, பொங்கலுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, தீபாவளிக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் அதே இடையில் பூந்து கருத்து சொல்லக்கூடிய ஒரு நிலை முஸ்லிம்களிடத்தில் அதிகமாக காணப்படுகிறது. ஏதோ ஒரு அரசியல் கட்சிகள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, அதிலே நாம் நுழைந்து கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தர்க்குமாலா யானினி, அதிலே உண்மையிலேயே பொதுமக்களுக்கோ அல்லது குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கோ பாதிப்பு இருக்குமேயானால் நாம் உண்மையை சொல்லுவதிலே தவறு கிடையாது. ஆனால் சம்பந்தமே இல்லாத விஷயத்திற்காக கருத்து சொல்லுவது, அதற்காக பிறரை பகைத்துக் கொள்வது, ஒரு சச்சரவை உண்டாக்குவது என்பது யாருக்கும் அழகல்ல. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அது தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை இன்றைய சமூக வலைத்தளங்களிலே பயணிப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மூன்று விஷயங்களை விட்டதினால்தான், மூன்று விஷயங்கள் எனக்குள் குடிகொண்டிருந்தனால் தான் நான் இந்த உயர் பண்பை அடைந்தேன் என்பதை ஹதரத் லுக்மான் ஹக்கீம் ரலியல்லாஹு அவர்கள், லுக்மான் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று இந்த பொய்யை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு தடுத்துள்ளார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால், பேச்சிலே மட்டும் பொய் கிடையாது. பொய் பேசுதல் என்பதை தாண்டி பொய்யான அக்ரிமெண்ட், பொய்யான சர்டிபிகேட், பொய்யான சாட்சி, பொய் வழக்கு என்ற வகையிலே பொய் பல்கி பெருகி கொண்டிருக்கிறது. பொய் பல கிளைகளை ஏற்படுத்திக் கொண்டு விருட்சகமாக அமைந்திருக்கிறது. எல்லா விஷயங்களையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். அலா உனப்பியுக்கும் அக்பரில் கபாயிர் சொன்னார்கள், உங்களுக்கு மிக பெரும் பாவத்தை அறிவித்து தரட்டுமா? சலாசன், மூன்று பாவங்கள், மிக பெரும் பாவங்கள் சொன்னார்கள் சஹாபாக்கள். பலா, கண்டிப்பாக அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ். சொன்னார்கள், அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹுக்கு இணை வைப்பது மிகப்பெரிய ஒரு பாவம், நிரந்தரமான நரகத்தை வாங்கி தரக்கூடிய பாவம் அல்லாஹுக்கு இணை துணையை ஏற்படுத்துவது. உகூகுல் வாலிதைன், இரண்டாவதாக சொன்னார்கள் பெற்றோர்களுக்கு மாறுபுரிவது, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமை, இதுவும் மிக பெரும் ஒரு பாவம். அடுத்து சொன்னார்கள், ஃபமா ஸாலு யுகர்ரிருஹா ஹத்தா குல்னா சொன்னார்கள். அதை இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள், அலா வகவுலு ஸூர். மூணாவதாக சொன்னார்கள், அமர்ந்திருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து மிகவும் முக்கியமாக மிகவும் வீரியத்தோடு உணர்ச்சி வசத்தோடு சொன்ன வார்த்தை அலா வகவுலு ஸூர், பொய் சாட்சி சொல்லுதல், இதுவும் மிகப்பெரிய ஒரு பாவம். பொய் வழக்கு, பொய் சாட்சி என்பதும் இஸ்லாத்திலே மிகவும் இழித்து கூறப்பட்ட கடுமையாக எச்சரிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஆதாரமற்ற ஊர்ஜிதமற்ற விஷயங்களை பரப்புதல், அதை உண்டாக்குதல், அதை பரப்புதல், இதையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் எல்லா காலத்திற்கும் பொதுவானவை. ஆனால் இதனுடைய முறைகள் இன்று மாறுபட்டிருக்கிறது. அன்னைக்கு ஆதாரமற்ற செய்திகளை சொல்லுவது என்பது ஏதோ இரண்டு பெண்கள் ஏதோ ஒரு வாசல்ல உட்கார்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்களும் கூட தன்னுடைய கரத்திலே மொபைலை வைத்துக் கொண்டு வாட்ஸ்அப் மூலமாக, பேஸ்புக் மூலமாக எந்த செய்தி தமக்கு சாதகமாக இருக்கிறதோ அல்லது தான் சார்ந்த இயக்கத்திற்கு, தான் சார்ந்த அமைப்பிற்கு சாதகமாக இருக்கிறதோ அதை பரப்பக்கூடிய ஒரு நிலையை நாம் இன்றைக்கு கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். நாம் எந்த கட்சியை ஆதரிக்கின்றோமோ அதற்கு சாதகமான ஒரு செய்தி, அது பொய்யாக இருந்த போதிலும் சரி, அல்லது நமக்கு எதிர்கருத்துரையோடு பற்றிய ஒரு செய்தி, அது பொய்யாக இருந்த போதிலும் சரியே, அது எந்த விதமான ஆய்வுக்கும் உட்படுத்தாமல், அதை பரிசீலனை செய்யாமல், தான் ஒரு கட்சியை சார்ந்திருக்கிறோம், ஒரு அமைப்பை சார்ந்திருக்கிறோம், ஒரு கருத்தியலை சார்ந்திருக்கிறோம் என்ற கோணத்திலே அதை பரப்பக்கூடிய முறைகளும் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. இதையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமான விஷயம் எது தெரியுமா? ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, எதையெல்லாம் கேட்டானோ அதை அப்படியே ஒப்புவித்து விடுவான். அதை பற்றி எந்த பரிசீலனைக்கும் உட்படுத்த மாட்டான், அதை பற்றி எந்த ஆய்வும் செய்ய மாட்டான், அது உண்மையா பொய்யா என்று சிந்திக்க கூட மாட்டான். எது தன்னுடைய காதுக்கு வந்ததோ அதை அப்படியே பரப்பி விடுவான். பொய்யன் என்பதற்கு போதுமான சான்று என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இதுவும் மிக இன்னொரு விஷயத்தையும் இதில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பகடிகள் செய்வது என்பதாக சொல்லுவார்கள். அதை பிறரை வந்து டேக்ஸ் செய்து அவர்களை கலாய்ப்பது, அவர்களை மட்டம் தட்டுவது, இது போன்ற விஷயங்களிலும் பொய்யை ஏற்படுத்தக்கூடாது, பொய்யினால் ஒருவரை சிரிக்க வைக்க கூடாது என்பதையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்று இருக்கிறது உருவ கேலி, ஒருவருடைய உருவ அமைப்பை மாற்றி அதன் மூலமாக பிறரை சிரிக்க வைத்தல். இன்னொன்று இருக்கிறது பொய்யை சொல்லி அவர்களை சிரிக்க வைத்தல், பிறரை நையாண்டி செய்யுதல், நக்கல் செய்யுதல். இதையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். சொன்னார்கள், வைலுல் லில்லதி யுஹத்திஸு பில் ஹதீஸ் லியுத்ஹக பிஹில் கௌம். எந்த ஒரு மனிதன் மக்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக பேச்சிலே பொய்யை கலந்து பேசுகிறானோ, வைலுல் லில்லதி யுஹத்திஸு பில் ஹதீஸ் லியல்ஹக பிஹில் கௌம், மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய்யை பேசுகிறானோ, வைலுல் லஹு வைலுல் லஹு லியக்திப பிஹில் கௌம் ஃபயக்திபு வ வயலுல் லஹு வ வயலுல் லஹு, பொய்யை கலந்து பேசுகிறான், மக்களை சிரிக்க வைக்க வேண்டும். ஒரே நோக்கம் அதுல என்னது? மக்கள் சிரிக்கணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணும், அதுல பொய்யை கலந்து பேசுகிறான் என்று சொன்னால் 3 தடவை இந்த ஹதீஸிலே சொல்லியுள்ளார்கள், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும். எந்த அளவுக்கு இஸ்லாம் பொய்யை கண்டிக்கிறது, எச்சரிக்கின்றது என்று சொன்னால் குழந்தைகளை ஆசுவாசப்படுத்த கூட பொய்யை சொல்லக்கூடாது என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி இப்னு ஆமிர் என்ற சஹாபி, அப்துல்லாஹ் இப்னு ஆமிர் அவர்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது அவர்களுடைய தாயார் அழைத்திருக்கிறார்கள் அவர்களை, இங்க வா, நம்ம எல்லாம் அழைக்கிற மாதிரி தான் குழந்தைங்க வராட்டி என்ன சொல்லுவோம், இங்க வாமா ஒண்ணு தரேன். குழந்தைக்கு சீக்கிரம் ஹோம்ஒர்க் பண்ணாட்டி என்ன சொல்லுவோம், சீக்கிரம் ஹோம்ஒர்க் பண்ணு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். துணி மாத்தாட்டி என்ன சொல்லுவோம், சீக்கிரம் துணி மாத்து, ட்ரெஸ் மாத்து, யூனிஃபார்ம் மாத்து, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். இது பொதுவாக தாய்மார்கள் கையாளக்கூடிய ஒரு உத்தி. இந்த உத்தியும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இப்னு ஆமிர் என்ற சஹாபியை அவர்களுடைய தாயார் அழைக்கிறார்கள், மகனே இங்க வா உனக்கு ஒண்ணு தர்றேன் சொன்னாங்க. உண்மையாலோ மா அரத்தி அந்தோத்தியஹு, அந்த பெண்ணை பார்த்து கேட்டார்கள், அந்த குழந்தைக்கு கொடுப்பதற்கு என்ன வைத்திருக்கிறாய்? சொன்னார்கள், எதுவுமே இல்லை, சும்மா கூப்பிட்டு சொன்னாங்க. லவ்லம் துஅதிஹி அமா அன்னகி, அறிந்து கொள், லவ்லம் துஅதிஹி ஷைஅன் குதிபத் அலைக கிதுபத்துன், நீ அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை உன்னுடைய பேச்சை கேட்டு வந்துவிட்டு நீ எதுவும் கொடுக்காமல் இருந்தால் உன் மீது பொய் கூறிய குற்றம் எழுதப்படும், பாவம் எழுதப்படும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் இரண்டு விஷயங்களை மிக குறிப்பிடுவார்கள் ஹதீஸ்கலை வல்லுநர்கள். ஒன்று, ஒரு முஸ்லிமுடைய வாயிலிருந்து பொய் வரக்கூடாது. அது என்ன இக்கட்டான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பொய் ஒரு முஸ்லிமுடைய வாயிலிருந்து பொய் வரக்கூடாது. அதே போன்று இன்னொன்று, குழந்தைகள் நாம் எதை செய்கிறோமோ, நாம் எதை சொல்லுகிறோமோ அதை கேட்டுதான் குழந்தைகள் வளரும். அப்படி நாம் பொய்யை கூறி குழந்தைகளை ஆசுவாசப்படுத்தினால் குழந்தைகளும் பொய் பேசக்கூடிய வளமையுடையவர்களாக ஆகிவிடும். பொய் என்பதை சர்வசாதாரண கூறக்கூடிய அளவிற்கு குழந்தைகளும் துணிந்துவிடும். ஆக இந்த இரண்டு காரணங்கள் இந்த ஹதீஸிலே அடங்கி இருக்கின்றன என்பதை ஹதீஸ்களை வல்லுநர்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எதை கேட்டோமோ அதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவானாக. அனைத்து விதமான பொய்கள், பொய் சொல்லுதல், பொய் நம்பிக்கை, பொய் வாக்குறுதி அளித்தல், பொய் வழக்கு போடுதல், பொய்யாக சாட்சி பகருதல், குழந்தைகளுக்காக பொய் பேசுதல், அனைத்து விதமான தீமைகளில் இருந்தும் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வாதுகள் சுன்னத்துல்.